செல்வி. இன்றைக்கி என்னோடய சேனலில் spicy Nattukozhi vathakkal. ஸ்பைசி நாட்டுக்கோழி வதக்கல் செய்யறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். 1.25 கிலோ நாட்டுக்கோழி, இது 1.5க்கு மேலே இருக்கும். கொழுப்பு எல்லாம் சேர்த்து 1.5 கிலோ வரும். சின்ன வெங்காயம் 200 கிராம், பெரிய வெங்காயம் 200 கிராம், 2 பச்சை மிளகாய், 4 முழு பூண்டு, 75 கிராம் இஞ்சி, கொஞ்சம் பிரியாணியால் சோம்பு இந்த அளவுக்கு எடுத்துருக்கேன். ஒரு 1.25 ஸ்பூன் இருக்கும். பட்டை இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். குழம்பு மிளகாய் பொடி இதில் ஒரு 3 ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் கம்மியாக சேர்க்க போகிறோம். 75 ml அதில் 50 ml போதும். ஏன்னா கொழுப்பு நிறையா இருக்குது. கொழுப்பே ஒரு கால் கிலோக்கு மேலே இருக்கும். மட மடன்னு சமையல் செஞ்சு முடிச்சிடலாம். டைம் ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா போதும். பட்டை சோம்பு பிரியாணியில் போட்டாச்சு. நாட்டுக்கோழி உள்ள போட்டுடலாம். எவ்வளோ கொழுப்பு பார்த்தீங்களா? ஃபுல்லாக கொழுப்பு தான். குட்டி ஸ்பூனுனால ஒரு 3.25 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். தண்ணி சேர்த்துடலாம். நாட்டுக்கோழி கொழுப்பாக இருக்கிறதுனால எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கறி வேகக்கும் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம் எண்ணெய் காய பண்ணி போட்டேன். நல்லெண்ணெய் அதனால் ஒன்றும் செய்யாது. கோழி குழம்பு நிறைய பேர் வந்து எண்ணெய் ஊற்றி தான் வைப்பாங்க. எங்கள் அம்மாலாம் சில அப்படி வைப்பாங்க, ஒன்றா கூட்டி வைப்பாங்க. அதனால் நல்லெண்ணெய் வந்து சூடாகும், பிரச்சனை கிடையாது. உப்பு சேர்த்துடலாம், சீக்கிரம் வதங்கும். சின்ன வெங்காயம், இஞ்சியை போட்டாச்சு. எண்ணெய் கம்மியாக ஊற்றி வதக்கினா இன்றைக்கி கொழுப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நிறையா கொழுப்பு இருக்குது. அதான் எண்ணெய் கம்மியாக. பூண்டு குறை பண்ணிக்கலாம். ஸ்பைசி நாட்டுக்கோழிக்கு தான் பூண்டு வதக்கி அரைக்க போகிறேன். பச்சையாக பூண்டு சேர்த்துடலாம்.
வேக வச்ச நாட்டுக்கோழியில் கொழுப்பு நிறையா இருக்கனால அந்த கொழுப்பு வந்து அதில் ஊற்றிக்கலாம். கறி வெங்காயம் வதங்கிறதுக்கு. ஏன்னா எண்ணெய் கம்மியாக ஊற்றுறதுனால சீக்கிரம் வதங்க மாட்டேங்கி. எவ்வளோ கொழுப்பு. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், இஞ்சி பூண்டுலாம் கொழுப்புலேயே வதங்குது அப்படி சுருள சுருள. இந்த மாதிரி கொழுப்பில் கோழி வாங்கும்போது எண்ணெய் கம்மியாக ஊற்றி செஞ்சிடணும். எவ்வளோ கொழுப்பு பார்த்தீங்களா? நான் வாங்குற கோழியில் நாட்டுக்கோழியில் கொழுப்பு செஞ்சால் நம்ம வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்றி பழகிடணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை எண்ணெயும் ஊற்றி கொழுப்பும் ஊற்றி சாப்பிட முடியாது. அப்புறம் கறி நல்லா வந்துருச்சு. ஸ்பைசி நாட்டுக்கோழி Rajaselvi என்னோடய குக்கிங் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எண்ணெய் இவ்வளோ ஊற்றி செய்யணும்னு நினைக்க வேண்டாம், கொழுப்பு தான். இந்த மாதிரி கோழி கொழுப்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லது தான், நல்லது. வேக வச்ச நாட்டுக்கோழி சேர்த்துடலாம். பயங்கரமாக தலை தலை தலைன்னு கொதிக்குது. நம்ம உப்பு ஃபஸ்ட்டே போட்டனால அந்த கறியில் உப்பு சேர்ந்ததுக்கப்புறம் தான் போடணும். நான் போட்டு கொஞ்சம் அந்த அதிகமாக போட்டேன், திருப்பி கொஞ்சம் போட்டேன். குழம்புல கொஞ்சம் தூக்கலாகவே இருந்தது. சாதத்தில் உப்பு கம்மியாக போய் தப்பிச்சது இன்னைக்கு. ஸ்டவ்வோட ஃப்ளேமை குறைச்சி வச்சிடலாம். உடனே உப்பு பார்த்தா தெரியாது, ஏன்னா கொஞ்சம் நேரம் ஆக தான் கறியில் வந்து அந்த உப்பு சேரணும். இந்த வெங்காயத்தில் போட்ட உப்புலாம் அதில் ஏறணும். இன்றைக்கி எவ்வளோ காரம் போட்டாலுமே காரம் தெரியாது, ஏன்னா இவ்வளோ கொழுப்பு இருக்கனால காரம் ரொம்ப வந்து தெரியாது. நான் சாதாரணமாக எண்ணெயில் உள்ள அளவுப்படி போட்டேன். டேஸ்ட் பார்ப்போம் காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் காரம் போட்டுக்கணும். ஏன்னா கொழுப்பு உள்ளதுனால கண்டிப்பாக காரம் இருக்காது. காரம் பார்க்கலாம். உப்பும் கொஞ்சம் கொஞ்சம் போடணும். அந்த கிரேவியே வர மாட்டேங்குது, வெறும் இந்த கொழுப்பு தான் வருது. எப்படி டேஸ்ட் பார்க்குன்னு தெரியுது. எப்படி ஊற்றி சாப்பிட்றது இன்னைக்கு? பயங்கரமான கோழியாக இருக்குது நாட்டுக்கோழி.
உப்பும் கம்மியாயிடுச்சு இவ்வளோ கொழுப்புக்கு. சமையலில் இப்போ ரெண்டாவது இவ்வளோ இப்படி போட்டது கிடையாது. குழம்பு மிளகாத்தூள் போடுறேன், ஏன்னா காரம் இல்லவே இல்லை. உப்பும் ரெண்டாவது சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட் நான் போட்ட அளவு கரெக்டான அளவு. ஆனால் இதில் இருக்க கொழுப்புக்கு அந்த காரமும் எடுபடல, உப்பும் எடுபடல. இன்னும் எக்ஸ்ட்ரா போட்டால் தான் டேஸ்ட் கொடுக்கும். இல்லை வெறும் இனிக்கிற மாதிரி இருக்கும் குழம்பு கொஞ்சம். அவ்வளோ மிளகா குழம்பு மிளகாத்தூள் போட்டும் காரம் தெரில. இப்போ ரெண்டாவது போட்டிருக்கேன். இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு வதக்கல் வத்தாது, கிரேவி இப்படி தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். இது வத்துருச்சா வத்தே வத்தாதுன்னா கொழுப்பு வந்து இலகிட்டு தான் வரும் ஹீட்டுக்கு. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். எக்ஸ்ட்ரா வந்து உப்பு போட்டிருக்கேன், குழம்புல அப்படியும் போட்டிருக்கேன். Rajaselvi சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கெல்லாம் போடுறேன். நான்வெஜ்ஜும் சரி வெஜ்ஜுலேயும்.